கைவிரித்த ஸ்டாலின், கதறும் அமைச்சர்கள். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சி, திமுக ஆட்சி அப்படின்னாலே இன்னொரு புறத்திலே பாஜகவிற்கு எதிரான ஒரு ஆட்சி அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட அதிமுக பாஜக கூட்டணி என்பது வைப்பதற்குரிய வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் தினம் தினம் வெளியாகி கொண்டேதான் இருந்த போதிலுமே திமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள், அதாவது திமுக இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்களுக்கு வந்து அடுத்தடுத்த பிரச்சனை என்பது வரப்போகிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் ஒரு புறத்தில் வெளியாகி கொண்டு, என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பொழுதுமே தேர்தல் நேரம் வந்தால் திமுகவிற்கு ஏகப்பட்ட பிரச்சனை என்பது மத்தியில் இருக்கக்கூடிய பாஜகவின் சார்பாக கொடுக்கப்படும். அப்படித்தான் சமீபத்திலே நமது மூத்த அமைச்சர், திமுகவை பொறுத்த வரைக்கும் மிக மிக முக்கியமான மூத்த அமைச்சர் இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்கள், அதே போல துரைமுருகன் மகனான கதிர் கதிரானந்த் அவர்கள், இந்த ரெண்டு பேருடைய பார்த்தீங்க அப்படின்னா அமலாக்கத்துறை வளையத்துக்குள்ளே கொண்டு வரப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. அதாவது நாளை காலை விடிந்தால் துரைமுருகன் அவர்களுடைய சொந்தமான இடங்கள் பிளஸ் வந்து கல்லூரி வளாகங்களிலே சோதனை என்பது நடத்தப்பட இருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகிறது. அதற்கு முன்னதாகவே விடிந்தால் சோதனை, இரவோடு இரவாக டெல்லிக்கு பயணம் செய்திருக்கிறார் நமது துரைமுருகன் அவர்கள் அப்படிங்கிற செய்திகள் கூட வெளியாகிறது. என்ன காரணம் அப்படின்னா, நமது துரைமுருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறை சோதனையிலிருந்து நாம் தப்பித்தாக வேண்டும், அமலாக்கத்துறை சோதனை என்பது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி திமுக தலைவர்களிடம் முறையிட்டதாகவும், அதற்கு திமுக தலைவர்கள் டெல்லி சென்றால் மட்டும்தான் இதனை கட்டுப்படுத்த முடியும், நாம் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி கை விரித்ததாகவும் செய்திகள் தற்போது திமுக வட்டாரத்திலே வட்டமடித்துக் கொண்டு. அது மட்டுமல்லாமல் மூத்த முக்கியமான அமைச்சருக்கே இந்த நிலைமை என்றால் மற்ற அமைச்சர்களுக்கு என்ன பிரச்சனை என்பது வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் திமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் பூராமே அடுத்த கட்ட யோசனை பண்ணி, இப்ப ஒரு காலத்திலே செந்தில் பாலாஜி அவர்களுடைய பிரச்சனை என்பது மிகப்பெரிய விஸ்வரூபம் எடுத்தது. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா திமுக எம்பி ஜெகத் ரட்சகன், இப்போ பொன்முடியுடைய பிரச்சனை என்பது விஸ்வரூபம் எடுத்து ஆனால் பொன்முடி தற்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், அடுத்தபடியாக அமலாக்கத்துறையின் மூலமாக தற்போது கதிரானந்த் பிளஸ் வந்து துரைமுருகன் இந்த இருவரையுமே பார்த்தீங்கன்னா சுற்றி வளைத்து அவருக்கு எதிரான ஆவணங்களை பூரா திரட்டுவதற்குரிய வேலைப்பாடுகள் அமலாக்கத்துறை அதிகாரிகள் பண்ணி இருப்பதாகவும், இது அமலாக்கத்துறைக்கு மட்டுமல்ல திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருப்பதாகவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.